ஜோகூர் உலுதிரமில் எம்.எல். ஸ்ரீகாந்தி கலந்து கொள்ளும் மாபெரும் இசை நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. தாரணியா போட்டோகோம் ஏற்பாட்டில் ஜோகூர் உருதிரம் மலையாடி ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய மண்டபத்தில் வரும் 26/4/2024 வெள்ளிக்கிழமை இரவு 7:20 மணிக்கு பொன்மாலை பொழுது கலை நிகழ்ச்சி மிக சிறப்பாக ராஜாராம் தயாரிப்பில் மலர்கின்றது. தமிழ் திரையுலகில் முன்பு புகழ்பெற்ற கலைஞர் இசையமைப்பாளர் எம்.எஸ். ஸ்ரீகாந்த் வருகை புரிந்து பழம் பாடல்களை பாடி மகிழ்விப்பார். அவருடன் ஜோகூர் பாடகி ரா தாரண்யா, முகேஷ் சிவம், கங்கை, உமா, நிர்மலா, சிங்கை ராபி, ராமன் ஆகிய பாடகர்கள் பாடி மகிழ்விப்பார்கள். மற்றும் எம்ஜிஆர் காந்தி, எம்ஜிஆர் ஜெயராம், எம்ஜிஆர் தீபன் கலந்து நடனங்கள் படைப்பார்கள். ஜோகூர் தொழிலதிபர் டத்தோ ராஜசேகரன் தலைமையில் நடைபெறும் இந்த நிகழ்வில் ஜோகூர் டாக்டர் நாராயணன், திருமதி கல்யாணி சுப்ரா, டாக்டர் சுப்பிரமணியம், டாக்டர் சோமநாதன் ஆகிய பிரமுகர்களும் கலந்து சிறப்பார்கள். முற்றிலும் இலவசமாக நடைபெறும் பொன்மாலை பொழுது கலை நிகழ்ச்சிக்கு தயாரிப்பாளர் ராஜாராம் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றார். மேல் விவரங்கள் பெற தொலைபேசி எண் 014-6142492 தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.